இந்திய சமுதாயத்திற்கு பல உதவிகளையும் ஒதுக்கீடுகளையும் மடானி அரசாங்கம் ஏற்பாடு செய்கின்றது என்பதை மறுக்க முடியாது. எனினும் சம்பந்தப்பட்ட உதவிகள் சமூகத்தை சென்றடைவதை உறுதி செய்ய ஒரு சிறப்பு அமலாக்க பிரிவு தேவைப்படுவதாக மலாயா பல்கலைக்கழக இந்திய ஆய்வியல் துறையின் பகுதி நேர விரிவுரையாளர் முனைவர் கிருஷ்ணன் மணியம் தெரிவித்தார். மடானி அரசாங்கம் இந்திய சமுதாயத்தை பற்றி அக்கறை கொண்டுள்ளதை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் அறிவிப்புகளின் வழி அறிய முடிவதாக முனைவர் கிருஷ்ணன் மணியம் கூறுகின்றார். அதேவேளையில் அரசாங்கத்தின் திட்டங்களை சமூகம் பெறுவதற்கான சில வழிமுறைகள் தேவைப்படுவதையும் அவர் மறுக்கவில்லை.
இருக்கின்றன. இதில் அரசாங்க இலாக்காக்கள், அரசாங்க அமைச்சுகள் போன்றவை இதில் சம்பந்தப்பட்டுள்ளன என்றும் பிரதமர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் அமலாக்கம் என்று வரும் பொழுது இது எவ்வாறு செயல்படும் என்பது ஒரு கேள்வியாக இருக்கின்றது. அதே நேரத்திலே இந்த இந்திய சமூகம் எவ்வாறு இந்த திட்டங்களை சென்று சேர வேண்டும் என்ற அடிப்படையில் அணுக இருக்கிறது என்பதும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. எனவே இவைகளை நாம் களைவதற்கு ஒரு சிறப்பு அமலாக்க பிரிவு அரசாங்கத்தில் அமைக்கப்பட வேண்டும் என்பது நமது ஒரு எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது.
இதனிடையே இந்திய சமுதாயத்தின் ஆரம்ப கல்வி மற்றும் உயர்கல்வி உதவி திட்டத்தில் B40 பிரிவினருக்கான நிதி, தமிழ் பள்ளிகளுக்கு மடிக்கணினி வழங்க நிதி ஒதுக்கீடு போன்றவை வரவேற்கக்கூடியது என்றார் அவர். இதன் வழி இந்திய மாணவர்கள் சிறந்த பயன்களையே பெறுவார்கள் என்றும் கல்வி அடிப்படையில் சமுதாயத்தின் தேவைகள் நிறைவேற்றப்படும் என்பதையும் அவர் விளக்கினார்.
காரணம், கல்வி என்பது அடிப்படையான ஒரு விஷயம். இதிலே கல்விக்காக அவர் ஒதுக்கி இருக்கக்கூடிய இந்த தொகைகள் தமிழ் பள்ளிகளுக்கு சென்று சேரும் பொழுது அந்த மாணவர்கள் நிச்சயமாக நல்ல பயன்களை பெறுவார்கள். அதனுடன் இல்லாமல் உயர்கல்விக்காக சில லட்சங்களை ஒதுக்கியிருக்கின்றார். இந்த உயர்கல்வி பெறக்கூடிய B40 சமூகத்தைச் சேர்ந்த மாணவர்களும் இதில் பயன்பெறுவார்கள் என்பது உறுதியாகும்.
மேலும் பொருளாதார அடிப்படையில் இந்திய சமுதாயம் இன்னும் மேம்பாடு காண வேண்டும் எனவும் Bernama செய்திகளிடம் அவர் கூறினார்.
பொருளாதார துறையிலே நாம் இன்னும் 1.3% போன்ற அடிப்படையில் தான் இருக்கின்றோம். இன்னும் நாம் எதிர்பார்த்த 3% அடையவில்லை என்ற கேள்வியும் என்ற எதிர்பார்ப்பும் எல்லோரிடம் இருக்கின்றது. இதற்காக பிரதமர் குறிப்பிட்டிருப்பது போல பூமிபுத்ரா இனத்திற்கு அவர் சொல்லக்கூடிய பல்வேறு திட்டங்களை இந்த இந்திய சமூகத்திற்கும் அவர் அறிவித்திருக்க வேண்டும் என்று எண்ண தோன்றுகின்றது.
இந்தியர்களுக்கான ஒதுக்கீடுகள் மற்றும் உதவிகள் குறித்து நேற்று மக்களவையில் பிரதமர் விளக்கம் அளித்திருந்தது தொடர்பில் முனைவர் கிருஷ்ணன் இத்தகவல்களை பகிர்ந்து கொண்டார்.